So hey guys, how are you all? I hope you guys are stay good and stay positive. So yeah, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா like person on your mind, அதை பற்றி தான் ரீடிங்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். So this is, I hope this could be like your favourite topic or something like that. Maximum வந்து நீங்கள் சேனல் லெட்டர் வேறு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் சூன் நான் கண்டிப்பாக அந்த ரீடிங்ஸ் நான் வந்து லைக் மேக்ஸிமம் இந்த மந்த்தில் நான் டெஃபினட்டாக நான் பண்ணுறேன் உங்களுக்காக. நிறையா பேரோட லைக் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே வருது. I will try to do that. Okay, so இன்றைக்கி ரீடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா person on your mind and அவங்களோட சேனல் மெசேஜஸ் பற்றி பார்க்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி லைக் ஏஞ்சல் மெசேஜஸ் பற்றியுமே பார்க்கலாம். Okay, so let's start the reading now. So guys, நான் வந்து ப்ரீவியஸாக நான் சொன்ன மாதிரி தான் நான் வந்து லைக் டேரோ ரீடிங்க்காக வந்து கிளாஸஸ் நான் வந்து இப்போ நான் எடுக்கிறேன். ஸோ லைக் நீங்கள் வந்து அட்வான்ஸ் புக்கிங் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டேரோ ரீடிங் கிளாஸஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ லைக் அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட ஹைலைட் கமெண்ட்டில் போத் இன்ஸ்டாகிராமோட என்னோட ஐடி லிங்க்குமே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ப்ளஸ் என்னோட வாட்ஸ்அப் நம்பரோட டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹைலைட் கமெண்ட்டில் நான் வந்து பின் பண்ணியிருப்பேன். அண்ட் இந்த வீடியோலையுமே அது வந்து டெஃபினட்டாக நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். நிறையா பேர் வந்து பாஸ்டில் கேட்டிருந்தீங்க கிளாஸஸ் ஏதாவது நீங்கள் கண்டக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரைட் now நான் இப்போ வந்து கிளாஸஸ் எடுக்கிறேன். ஸோ அதனால் ப்ளீஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டெஃபினட்டாக ரீச் அவுட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் வந்து கிளாரிஃபை நான் வந்து பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து லைக் நீங்கள் டேரோ ரீடிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா லைக் பிகினர்ஸ்க்கு இருக்கும், மாஸ்டர்ஸ்க்கு இருக்கும். ஸோ அது மாதிரி லைக் அட்வான்ஸ் கோர்சஸ் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து உங்களுக்கு நான் எல்லாமே ஆல் இன் ஒன் பேக்கேஜில் தான் சொல்லித்தரேன். அண்ட் அது மெயின்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் தமிழ் பர்சன்ஸ்க்காக தமிழில் தான் நான் வந்து மேக்ஸிமம் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ அதனால் லைக் உங்களுக்கு இந்த செக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்காக இன்னும் நம்ம தனியாக செப்பரேட்டாக நம்ம அமௌண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், அதை நம்ம லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக தனியாக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே தேவையில்ல. எல்லாமே உங்களுக்கு ஆல் இன் ஒன் குரிய பேக்கேஜஸ் தான். எல்லாமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் பேக்கேஜஸ் தான். ஸோ அதனால் லைக் இது டெஃபினட்டாக வந்து இப்போ நான் என்னோட வீடியோஸ் நீங்கள் பார்க்குறவங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் எப்படி கார்ட்ஸ் எல்லாமே நான் ஆரக்கிள் கார்ட்ஸ் வந்து எல்லாமே நான் யூஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி சேம் உங்களுக்குமே அந்த ஒரு ட்ரைனப் உங்களுக்கு டெஃபினட்டாக நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அண்ட் எல்லாமே ஒன் ஆன் ஒன் செக்ஷனாகவும் இருக்கும். இப்போ எப்படி நம்ம லைக் பேசுகிறோமோ அது மாதிரி டெஃபினட்டாக வந்து நீங்கள் என்கிட்ட வந்து கனெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? So let's start the reading now. So guys, I think நீங்கள் நிறையா ஓவர் திங்கிங் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், because I'm just getting lot of cards here.
Yeah, maybe நீங்கள் லைக் ஒன் ஆர் டூ பர்சன் கூட நீங்கள் திங்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன். மேபி because உங்களோட கார்ட்ஸ் நான் எடுக்கும்போது எனக்கு நிறைய எப்படி சொல்கிறதுனா லைக் ஜம்பிங் கார்ட்ஸ் நிறையாவே வருது. ப்ளஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி லிட்டில் பிட் லோ எனர்ஜியோட வைப்ரேஷன் தான் இருக்குது. ஸோ let's see உங்களுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் பார்க்கலாம். Like Two of Swords. Okay, Two of Swords. And next card is Knight of Swords. Okay, ஸ்வாட்ஸோட energies ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. Aries, sorry, like yeah, Aries, Leo, சாஜிடேரியஸோட எனர்ஜிஸ்மே இருக்குது. And as well as Gemini, Libra, அக்வாரியஸோட எனர்ஜிஸ்மே இருக்குது. Like Chariot, next card is Chariot, Eight of Wands, Nine of Pentacles, High Priestess, Ace of Pentacles. Okay, just a minute guys, let me clarify the High Priestess. Okay. So okay, so ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு மெசேஜஸ் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? With Nine of Pentacles and with High Priestess பார்க்கும்போது, ஸோ லைக் நீங்கள் யார் கூட வேணாலும் நீங்கள் டீல் பண்ணிட்டு இருக்கலாம். மேபி அந்த பர்சனோட லைஃப்பில் வேற ஒரு ஆப்ஷன்ஸுமே இருந்துக்கூடிய சான்சஸ் நிறையா இருக்குது. Because some kind of ஒரு ஸ்ட்ராங் வந்து எய்தர் அவங்களோட லைக் எப்படின்னா அவங்களோட ஃப்ரெண்ட் ஜோனில் யாராவது ஒரு பர்டிகுலர் பர்சன் ஏதாவது இருக்கலாம். ஆர் எல்ஸ் இன்கேஸ் நீங்கள் வந்து லைக் ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் இந்த பர்சனோட லைஃப்பில் டெஃபினட்டாக வந்து ஏதாவது ஒரு பர்சன் இருக்க சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அவங்க எய்தர் அவங்களோட ஃப்ரெண்ட் ஜோனாகவும் இருக்கலாம், or else any third party கூட டீல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பர்சனாகவும் இருக்கலாம், or else married kind of ஸ்டஃப்ஸுமே இருக்கலாம் இங்கே. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் திங் வந்து இதில் இன்னொரு ஒரு ஸ்பெசிஃபிக் மெசேஜஸ், இன்கேஸ் நீங்கள் வந்து லைக் ஒர்க் பண்ணுறீங்க அண்ட் இந்த பர்சனுமே அதே சேம் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் பர்சன் கூட இவங்க வந்து லைக் ஒரு like some kind of any friends or any kind of ஏதாச்சும் ஒரு க்ளோஷர் டெஃபினட்டாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய சான்சஸ் நிறையா இருக்குது. Because something is related to the money. உங்களோட மணி சைட்லேருந்து பார்க்குறப்ப நீங்கள் வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு க்ரோத்தை நோக்கி தான் போகிறீங்க. சில பேருக்கு நியூ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குற சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் நியூ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரக்கூடிய சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. ப்ளஸ் லைக் இன்கேஸ் நீங்கள் சேம் ஜாப்லேயே ஏதாச்சும் சில இன்க்ரிமெண்ட் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, ஹைக் அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த பாசிபிலிட்டிஸுமே வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ லைக் பாஸ்டில் மேபி இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் வந்து சில லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த பர்சனை நீங்கள் வந்து ஏதாவது நம்பியிருப்பீங்க, மல்டிபிள் சான்சஸ் அந்த மாதிரி நீங்கள் இந்த பர்சனுக்கு வந்து கொடுத்துருப்பீங்க. With Chariot card and with Like Two of Swords again பார்க்கும்போது, ஸோ நீங்கள் மேபி உங்களோட பர்சனுக்கு multiple chances or multiple choices நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. லைக் இப்போ இந்த பர்சன் மாறுவாங்க, இப்போ இந்த பர்சன் மாறுவாங்க, இல்லை எப்போ தான் இந்த பர்சன் மாறுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வெயிட்டிங் ஜோன் உங்களுக்குள்ள டெஃபினட்டாக வந்து இருந்திருக்கும். டிவைன் டைமிங்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டெஃபினட்டாக வந்திருக்கும். பட் ஸ்டில் ஆனால் இந்த பர்சனோட சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி எதுவுமே கிடைக்கல. ஈவன் தோ அவங்க வந்து ப்ராப்பராக வந்து கம்யூனிகேட் பண்ணால் கூட ஸ்டில் ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து இங்கே வந்து கிடைக்காமலே இருந்திருக்கும். Because again இங்கே வந்து என்னன்னா வித் அந்த டூ ஆஃப் சோர்ட்ஸோட எனர்ஜிஸ் வந்து பார்க்கும்போது இது உங்களோட பர்சனுமே கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க, ப்ளஸ் நீங்களுமே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கீங்க. But whatever it could be, but இந்த பர்சனோட சைடில் நீங்கள் வந்து ஆக்ஷன் எதுவுமே எடுக்க தேவையில்லை. நீங்கள் எதுவுமே இந்த பர்சனுக்கு எதுவுமே மெசேஜ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த பர்சனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா like whoever you are dealing with, so இந்த பர்சனே உங்களுக்கு வந்து அதுக்குரிய சொல்யூஷன் டெஃபினட்டாக கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் இந்த பர்சன் கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஆக்சுவலாக இந்த பர்சனோட லைஃப்பில் என்ன போயிட்டுருக்கு, இவங்களுக்கு என்ன வேணும், இவங்க என்ன உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சர்டன் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இந்த பர்சனே வந்து அதுக்குரிய ஸ்டெப்பை வந்து எடுத்து உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. With eight of wands again some kind of ஒரு கம்யூனிகேஷன்ஸோட இம்ப்ரூவ்மெண்ட் உங்களோட லவ் லைஃப்பில் டெஃபினட்டாக வரும். ஆர்எல்ஸ் நீங்கள் யாரு கூட டீல் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பர்சன் கூட சர்டைன் ஒரு கம்யூனிகேஷன்ஸ் வந்து நல்லபடியாக உங்களுக்கு கெட் ஆக தான் செய்யும். Because I think வந்து like in case communications gap இருக்குது அப்படின்னாலுமே கம்யூனிகேஷன்ஸ் கேப் வந்து ஃபில் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. With again with Knight of Swords and with Eight of Wands, நீங்கள் வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே இந்த பர்சனை நினச்சி எதுவுமே எடுக்க தேவையில்லை. அந்த பர்சனே டேரெக்டாக வந்து உங்ககிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க அப்படின்ற எனர்ஜிஸ் தான் இருக்குது. Within like 1 month or within like 2 months ஒரு சில பேருக்கு வித்தின் அ வீக்மே இந்த பர்சன் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ண சான்சஸ் நிறையா இருக்குது. Again with the Knight of Swords and with Nine of Pentacles and with Ace of Pentacles வந்து பார்த்தீங்க அப்படின்னா somehow I just feel in case நீங்கள் வந்து லைக் உங்களுக்கு வந்து வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குற உங்களுக்கு வந்து ஏதாச்சும் சில விஷயங்களை நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது முயற்சி நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது எது உங்களோட கரியர் விஷயமா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு ideas, or else whatever it could be like share market எதுனாலுமே சரி. ஸோ நியூவாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து நீங்கள் இப்போ கரெக்டான ஒரு டைம் பீரியட் தான், நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அது மூலயமா வந்து உங்களுக்கு டிவைனோட சைட்லேருந்து அந்த ஒரு பிளெஸிங்ஸும் இருக்கும். இப்போ உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை அப்படின்னாலுமே பட் ஸ்டில் உங்களுக்கு வந்து விஷன் இருக்குது. ஓகே, நான் இந்த டேரக்ஷனில் போனால் எனக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும், இந்த டேரக்ஷனில் போனால் என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டெஃபினட்டாக அந்த ஐடியாஸ் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த ஐடியாஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சர்டைன் பர்டிகுலர் எனர்ஜிக்காக உங்களோட ஐடியாஸ் வந்து நீங்கள் வந்து பிரேக் பண்ணாதீங்க. Okay, so that energy is very very heavy here. So let's see in case இந்த பர்சனோட லைக் யா இந்த பர்சன் அவங்களோட டீப் தாட்ஸில் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது அந்த சேனல் மெசேஜஸ்மே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, மேபி இந்த பர்சன் சொல்லாமல் இருந்திருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களோட ஃபீலிங்ஸை let's see இந்த சேனல் மெசேஜஸ். Okay, So guys, first card we get, you hold the key to my heart. Okay, so maybe in the person உங்ககிட்ட வந்து proper communications might be பண்ணாமல் இருந்திருப்பாங்க. பட் ஆனால் சம்டைம்ஸ் உங்ககிட்ட ரொம்பவே பாசமாக ரொம்பவே எமோஷ்னலாகவும் இந்த பர்சன் பேசுறதுக்குரிய சான்சஸ் நிறையா இருக்குது. எஸ், மேபி உங்களுக்கு செல்ஃப் டவுட் இருக்குது, இந்த பர்சனுக்கு உண்மையிலே என்னை வந்து பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்ற மாதிரி செல்ஃப் டவுட் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இந்த பர்சன் வந்து உங்களை வந்து லைக் பண்ண தான் செய்கிறாங்க, லைக் பண்ணாமலாம் இல்லை. எமோஷன்ஸ் இந்த பர்சனோட சைட்லேருந்து இருக்குது. அண்ட் அகெயின் இந்த person you are honest with me again. So somehow I can see that இந்த பர்சனை மீட் பண்ணக்கூடிய சான்சஸ் சில பேருக்கு வந்து கிடைக்கக்கூடிய சான்சஸ் நிறையா இருக்கும். Because இந்த நியர் ஃபியூச்சர் எனக்கு அந்த எனர்ஜிஸ் தான் ரொம்ப ஹெவியாகவே தெரியுது. You always give me a shoulder to cry on. You can see again நான் சொன்ன மாதிரி தான் வித் டூ ஆஃப் சோர்ட்ஸ். நான் உங்களுக்கு ப்ரீவியஸாகவே நான் சொல்லியிருந்தேன், லைக் இந்த person with two of swords அந்த சேரியட் கார்டு, நீங்கள் இந்த பர்சனுக்கு மல்டிபிள் சான்சஸ் நீங்கள் வந்து கொடுத்துருந்துருப்பீங்க. அண்ட் நீங்கள் நினச்சிருப்பீங்க இந்த பர்சன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, இந்த பர்சன் வந்து லைக் எதை பற்றியுமே கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணலாம். பட் ஸ்டில் அந்த எனர்ஜிஸ் வந்து நீங்களே பாருங்கள், இவங்க ரொம்ப ஒரு மாதிரி அந்த ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு எனர்ஜிஸ் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்குது இந்த பர்சனோட சைட்லேருந்து. Like you always give me a shoulder to cry on. Maybe நீங்கள் உங்களோட ஹார்ட் டைம்ஸில் நீங்கள் அவங்க கூட நீங்கள் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அந்த மூமெண்ட் எல்லாமே இந்த பர்சன் ரிமெம்பர் பண்ண தான் செய்கிறாங்க, ரிமெம்பர் பண்ணாமலாம் இல்லை. And the last card, you take care of me and stay by my side when I am ill. Okay, so நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி தான் நீங்கள் இந்த பர்சனுக்கு டெஃபினட்டாக வந்து லைக் அவங்களோட டஃப் டைமில் அவங்களுக்கு மேபி ஃபைனான்ஷியல் லெவலில் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆர்எல்ஸ் அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு உடம்பு முடியாமல் இருக்க செக்மெண்ட்டில் நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். டெஃபினட்டாக நீங்கள் அந்த பர்சனை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் வந்து கேரிங் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அது எல்லாமே அந்த மூமெண்ட் எல்லாமே அந்த பர்சன் மறக்கவும் செய்யலை. அண்ட் அகெயின் அந்த மூமெண்ட் எல்லாமே அந்த பர்சன் ரொம்ப பண்ண தான் செய்கிறாங்க. ப்ளஸ் அந்த மூமெண்ட்னால தான் இந்த பர்சனுக்கு இப்போ சின்ன அந்த ஒரு ரிக்ரெட்டுமே தான் ஃபீல் ஆகுது. ஸோ இவங்க வந்து லைக் அந்த ஒரு கம்யூனிகேட் பண்ணக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. And again and again I can see that maybe உங்களோட பர்சனுக்கு பிளாக் ஆர் ரெட் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கலாம், or blue colour something. Maybe உங்களுக்கு வந்து லைக் நீங்கள் வந்து மேபி பீச் சைடில் அந்த பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ணியிருந்திருப்பீங்க. Something related to the beach, something related to the like yeah car or something related to the beach and car. Okay, maybe அந்த பர்சனை நீங்கள் வந்து லைக் பாஸ்டில் நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சினாரியோஸில் நீங்கள் வந்து மீட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஓகே, ஸோ let's see உங்களுக்கு ஏஞ்சலோட சைட்லேருந்து என்ன ஒரு மெசேஜ் வருதுன்னு பார்ப்போம். உங்களோட லைக் கைடன்ஸ் பர்பஸ்க்காக பார்க்கலாம்.
So guys, you can see that it is a very beautiful card, by the way. Surprise. Look for the unexpected today. You can see that. So நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி தான், லைக் இந்த பர்சனை மீட் பண்ணக்கூடிய சான்சஸ் நிறையா இருக்கும். சில பேருக்கு இது சர்ப்ரைஸ் மீட்டாகவும் இருக்க சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ மேபி கைஸ் நீங்கள் வந்து திங்க் பண்ணியிருந்துருக்கலாம், லைக் இந்த பர்சனை வந்து நம்ம மீட் பண்ணுவோமா மாட்டோமா, இல்லை இந்த பர்சன் கிட்ட வந்து கம்யூனிகேஷன்ஸ் வருமா வராதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு செல்ஃப் டவுட் நிறையா இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி செல்ஃப் டவுட் ஏதாவது இருந்தாலும் don't worry about it, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த பர்சனோட சைட்லேருந்து ஒரு clarity again and again some kind of ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேபி இந்த பர்சனே உங்களுக்கு வந்து கால் ஆர் டெக்ஸ்ட் மெசேஜஸ் பண்ணலாம், இல்லை அவங்கள வந்து லைக் அவங்களோட சைட்லேருந்து இனிஷியேட் பண்ணலாம் அவங்கள வந்து மீட் பண்ண சொல்கிறதுக்காக. Okay, and next thing is listening. Listen and the answer will be revealed. Okay, listening is there again. In case உங்களுக்கு இந்த பர்சனோட விஷயத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து லைக் உங்களுக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி இவங்க ஏதாவது பாஸ்டில் பண்ணியிருந்துருக்காங்க அப்படின்னா அவங்கள நான் ரிவெஞ்ச் எடுக்க போகிறேன், இப்போ இந்த பர்சன் வந்து என்கிட்ட திரும்பி பேசுகிறப்ப நான் இவங்களை அதே மாதிரியே இவங்களை நான் இக்னோர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ணாதீங்க. அந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் வந்து செய்யாதீங்க. சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அண்ட் அதே மாதிரி ஒரு நியூ டேரக்ஷன்ஸ் உங்களோட லைஃப்பில் வந்து ஓவரால் லைஃப்பில் வந்து ஓப்பன் அப் ஆகும். ஸோ அது வந்து லைக் டிவைனோட சைட்லேருந்துமே உங்களுக்கு சில மெசேஜஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சான்சஸ்மே நிறையா இருக்குது. ப்ளஸ் இந்த பர்சன் வந்து திருப்பி பேசுனாங்க அப்படின்னா லைக் அவங்க பாஸ்ட்டில் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்கள் அவங்கள வந்து ட்ரீட் பண்ணாதீங்க. Because again நீங்கள் வந்து அந்த மாதிரி ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து லைக் ஒரு மாதிரி சேடாக வந்து நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. டு பி ஆனஸ்ட் நீங்கள் தான் ஒரு மாதிரி அப்செட்டாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். ஸோ இந்த பர்சன் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அதை என்ன சொல்ல வராங்க, எதுக்காக சொல்ல வராங்க, என்ன தான் சொல்ல வராங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த நீங்களுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி டெஃபினட்டாக வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ ஒரு பர்சன் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்குற நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்டெப் அவுட் ஆகாதீங்க. And next card, the final card is வந்து பார்த்தீங்க அப்படின்னா flight. Let your creative imagination fly. நான் பிஃபோரே சொன்னேன் அவங்க எல்லாருக்குமே with Ace of Pentacles and with Nine of Pentacles and with Chariot card நான் உங்களுக்கு பாஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், and with Eight of Wands as well. Just minute. So yeah, so நான் உங்களுக்கு ப்ரீவியஸாகவே நான் சொல்லியிருந்தேன், லைக் நீங்கள் ஏதாச்சும் ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் எல்ஸ் ஏதாச்சும் new job, like new career something, ஏதாச்சும் like business or whatever நீங்கள் ஏதாச்சும் புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம், ஓகேங்களா? So it will be bring success for you. Overall it will be bring success for you because let your creative imagination fly அப்படின்ற ஒரு மெசேஜஸ் தான் வந்திருக்கு. ஸோ லைக் I think நீங்கள் வியூவர்ஸ் நிறையா பேர் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி டைமாக தான் எனக்கு தெரியுது. ஸோ லைக் இந்த டைமில் வந்து உங்கள் எல்லாருக்குமே நான் I think மே மந்தோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன், லைக் நீங்கள் சில விஷயங்கள் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணது பாஸ்ட்டில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை இந்த டைம் பீரியட் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் யூனிவர்ஸோட சைட்லேருந்து அது வந்து லைக் அந்த ரிசல்ட்டை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. ஸோ அதனால் பாசிட்டிவ் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்கள் வந்து நீங்கள் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த விஷயம் தாராளமாக உங்களுக்கு நடக்க தான் செய்யும். So keep manifest. And பாஸ்டில் நீங்கள் ஏதாச்சும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே அதோட ரிசல்ட்ஸுமே நீங்கள் வந்து ஃபியூச்சரில் வந்து பார்க்கலாம், நியர் ஃபியூச்சர்லேயே பார்க்கலாம். ரொம்ப வந்து ஹெவியாலாம் இருக்காது. அண்ட் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து லைக் ஏதாச்சும் லைக் ஏதாவது ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், லைக் ஏதாச்சும் வீடு வாங்குறது, இல்லை அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட அந்த ஒரு லேண்ட் ப்ராப்பர்ட்டி அந்த பிளாட் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க தான் செய்யும். பாஸ்டில் அந்த விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தள்ளி தள்ளி போட்டிருக்கும். பட் இப்போ நீங்கள் அந்த விஷயம் நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா இந்த மந்த்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கும். அண்ட் ஓவரால் லைக் வித்தின் ஜூலை மந்த்க்குள்ளே இந்த விஷயம் எக்ஸாக்ட் அந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் சில பேருக்கு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் இருக்க சான்சஸ் நிறையா இருக்குது. இது வந்து வெரி ஸ்பெசிஃபிக் கைண்ட் ஆஃப் பர்சனுக்கு தான். மேபி அது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ஃபைட் இருக்குது, இந்த மாதிரி லைக் இது இதை ப்ராப்பர்ட்டி வச்சு லைக் எக்ஸாக்டாக வந்து ஏதாச்சும் ஒரு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி வச்சு, ஸோ அதில் உங்களுக்கு வந்து இன்கம்ஸ் அண்ட் நிறையா கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி பாசிட்டிவாக தான் அது உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓவரால் இந்த பர்சனோட எனர்ஜிஸ் பார்க்கும்போது லைக் இந்த பர்சனோட சைட்லேருந்து அந்த ஒரு கம்பேக்கோட எனர்ஜிஸ் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து நல்லாவே இந்த பர்சன் கிட்ட பேசிட்டு இருந்தாலும் பட் அகெயின் வந்து கம்யூனிகேஷன் வைஸ் இல்லை இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அண்ட் மேபி உங்களுக்கு செல்ஃப் டவுட் நிறையா இருந்திருக்கும் இந்த பர்சனை வச்சும் சரி, உங்களுக்குள்ளேயும் ஒரு செல்ஃப் டவுட் இருக்கும். பட் இந்த டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிளாரிஃபிகேஷன் டெஃபினட்டாக அந்த பர்சன் மூலியமாகவே கிளாரிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அதனால வந்து ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து டூ திங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஒரு பர்சனை வச்சு நீங்கள் டீல் பண்ணி அந்த பர்சன் கிட்ட இருந்து கிளாரிட்டி எதிர்பார்க்குறீங்க. ஸோ அந்த கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் உங்களோட ஓன் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்க, இல்லை போய் இது இல்லை நீங்கள் கோ த்ரூ ஆகிட்டு இருக்க சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிளாரிட்டி பிளாக்கேஜஸாக இருக்குது, ஒரு கிளாரிட்டி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலுமே அது டிவைனோட சைட்லேருந்து நீங்கள் அதை வந்து அந்த ரிசல்ட்டை நீங்கள் பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கக்கூடிய சான்சஸ் நிறையா இருக்குது. Okay, so these are the thing I'm just seeing in this reading. So guys, I hope உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருக்கும். I hope உங்களுக்கு இந்த ரீடிங் ரெசனேட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த ரீடிங் ரெசனேட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா welcome you all to the Shadow 143 family. And I hope நீங்களுமே இந்த ஃபேமிலியோட பார்ட்டாக இருப்பீங்கன்னு நம்புறேன். And yeah, so please support me. And next thing guys, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காச்சும் டேரோ ரீடிங் பிடிக்கும் அப்படின்னா please do recommend my channel to them. நான் பாஸ்ட்லேயே நான் சொன்ன மாதிரி லைக் இந்த மந்த் என்னோட பர்த்டே மந்த் அப்படிங்கிறனால நான் ஆஃபர்ஸ் வந்து லைக் அகெயின் இந்த மந்த் கம்ப்ளீட்டாகவே நான் வந்து ஆஃபர்ஸ் நான் ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இதர் என்னோட வாட்ஸ்அப் மொரல்ஸ் என்னோட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து ரீச் அவுட் பண்ணலாம். என்னோட போத் வாட்ஸ்அப் டீட்டெயில் அண்ட் அதே மாதிரி இன்ஸ்டாகிராமோட டீட்டெயில் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து பின் பண்ணியிருப்பேன். அண்ட் வாட்ஸ்அப் நம்பரோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோலேயே நான் வந்து பின் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ரீச் அவுட் பண்ணலாம்.
உங்களுக்குரிய மெசேஜஸை நான் வித்தின் டேவே நான் உங்களுக்கு ரிப்ளை பேக் எல்லாமே நான் பண்ணிடுவேன். அண்ட் ரீடிங்ஸ் உங்களுக்கு வித்தின் 1 or 2 days கிடைக்கும். இன்கேஸ் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஆஃப்டர் ஒரு 3 டேஸ்க்குள்ளேயே மேக்ஸ் டு மேக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். மற்றபடி நீங்கள் வந்து லைக் ஒரு 1 வீக் வெயிட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்காது. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் ரீடிங்ஸாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? அண்ட் நான் பாஸ்டில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டாரோ ரீடிங்ஸை நீங்கள் வந்து கிளாஸஸ் ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா you can do reach out to me, same like both WhatsApp or Instagram, whatever உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும், you can reach out in that. And இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நீங்கள் வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு ஒரு கிளாஸை அட்டன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஏன்னா எல்லாமே நான் உங்களுக்கு இதுலேயே நான் உங்களுக்கு பேசிக் டு அட்வான்ஸ் எல்லாமே வந்து வித்தின் அ வெரி அஃபோர்டபுள் பேக்கேஜில் அண்ட் வித்தின் அ தமிழ் லாங்குவேஜில் தான் நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லைக் உங்களுக்கு வந்து ஆல் இன் ஒன் பேக்கேஜ் அப்படிங்கிறனால நீங்கள் அடுத்தடுத்து வேறு ஏதாச்சும் இதுக்காக எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி நீங்கள் லேர்ன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? So next thing guys, like உங்களுக்கு ஏதாச்சும் இது போல் ஏதாவது ஒரு டாப்பிக்லேருந்து உங்களுக்கு ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னா please do recommend the topic. And நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி சேனல் மெசேஜஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் கண்டிப்பாக இந்த மந்த்தில் நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன். I will do my best. Okay, so yeah guys, I hope yeah you guys may enjoy this reading and see you guys in next reading. Until then, take care. Love you all. Bye bye. Bye bye. Stay blessed. Bye bye.